பொன்னமராவதியில் பல்வேறு திட்டப்பணிகளை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேரூராட்சியில் அம்ருத் திட்டத்தின் கீழ் 13 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளுக்கு பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி முன்னிலை வகித்தார். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா தலைமை வகித்தார். மேலும் பொன்னமராவதி பேரூராட்சிக்கு புதியதாக 10 லட்சம் மதிப்பீட்டில் வழங்கப்பட்ட 6 மின்கல புதிய வாகனங்களை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பொன்னமராவதி பேரூராட்சி தலைவர் சுந்தரி அழகப்பன், பேரூராட்சி துணைத் தலைவர் வெங்கடேசன், பொன்னமராவதி ஒன்றிய கழக செயலாளர் அடைக்கலமணி, நகர கழக செயலாளர் அழகப்பன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் தனலட்சுமி அழகப்பன், இளைஞரணி மாவட்ட துணைத் தலைவர் வேந்தன்பட்டி இளையராஜா, நெசவாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சுந்தரி ராமையா, தொட்டியம்பட்டி தலைவர் கீதா சோலையப்பன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு முரளி சுப்பையா, திமுக நிர்வாகி முத்தையா, பேரூராட்சி வார்டு கவுன்சிலர்கள் ராமநாதன், சுதா ரவி, மணப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் பேரூராட்சி செயல் அலுவலர் மூசை கணேசன் உள்ளிட்ட பேரூராட்சி பணியாளர்களும் உடனிருந்தனர்.